Hi hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, என் குழந்தை எப்போ பார்த்தாலும் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருக்குப்பா, அதுக்கு யாராவது ஐடியா கொடுங்க, ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் கொடுங்கப்பான்னு கேட்டுட்டு இருப்பீங்க நிறைய பேரண்ட்ஸ். நானே நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். ஸோ என் பக்கத்துக்காரங்க நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் யூஸ் பண்ண ஒரு டிப்ஸ் தான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இது ஒரே ஒரு டிப்ஸ் தாங்க, ரொம்பலாம் கிடையாது. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள் நீங்களே. ஏன்னா உங்கள் குழந்தைங்க வந்து இந்த இந்த இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க வந்து அந்த ஃபோனை என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அப்படியே ஓரம் கட்டிடுவாங்க, இங்கே பக்கம் வந்துடுவாங்க உங்கள் பக்கம். ஓகேங்களா? ஸோ இது முக்கியமான ஒரு டாபிக் தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து Subscribe பண்ண மறக்காதீங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து ஒரு அர்ஜென்ட்டாக வந்து ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டாக ஃபோன் யூஸ் பண்ணுறது மீன்ஸ் வீடியோஸ் பார்க்கறது கிடையாது. சாதாரண ஒரு ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலே குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா புதுசாக என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படி ஒன் டைம் நம்ம கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா அது அவங்களால விடவே முடியாது. அதை அறியாமல் அவங்க வீடியோ டக்குன்னு ஒரு ஆடு வந்து லோட் ஆகும், சம்திங் ஏதாவது ஒன்று வந்து லோட் ஆகும்போது குழந்தைங்களோட அட்டென்ஷன் என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஃபோனுக்குள்ளேயே வந்து போக ஆரம்பிச்சிடும். அப்படி தானே? நிறைய பேருக்கு வந்து இதை வந்து ஃபீல் பண்ணி பார்த்துருப்பீங்க, ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக உங்க குழந்தைங்கிட்ட. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணணும், ரெடியூஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்கல்ல. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? இந்த புக்கு தாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. இந்த ஒரே ஒரு புக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. இது ஸ்பான்சர் வீடியோஸ் எதுவுமே கிடையவே கிடையாது. நான் வந்து என் பர்சனலாக நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு புக்கு தான் அந்த புக். நான் சும்மா நெட்டை சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த புக் வந்து கிடச்சிச்சு. ஓகே, இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா நான் எங்கேருந்து இதை பார்த்தேன் அப்படின்னா, என் ஃபேமிலியில் ஒருத்தவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது இது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு தாட், எனக்கு திங்க் வந்துச்சு, ஓகே அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் இந்த புக்கை ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கினேன். வாங்கினதுலேருந்து என் குழந்தை வந்து ஃபோன் பக்கமே, நான் மோஸ்ட்லி ஃபோன்லாம் காட்ட மாட்டேன் பொண்ணுக்கு. பட் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அத்தை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபோன் பக்கமே அவன் ஒன் டைம் காமிச்சாங்க. அது அவளுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சி போச்சு. ஸோ அதுலேருந்து அவள் பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அது ரொம்பவே வந்து க கண்ட்ரோல் பண்ணவே என்னால் முடியலை. என்ன பண்ணாலும் அவளை அடிக்கவும் என்னால் முடியாது. Because குழந்தை சின்ன குழந்தை நம்ம அடிக்க முடியாது, அவங்ககிட்ட சொன்னால் புரியவும் செய்யாது. ஸோ இந்த வயசில் நம்ம பையவே சொன்னாலும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா because அந்த ஃபோன் வந்து அவ்வளோ அடிஷனான ஒரு விஷயம் தான். நம்மளால் எப்படி ஃபோனை விட முடியல. ஸோ அதே மாதிரி தான் குழந்தைங்க இருப்பாங்க. குழந்தைங்க ரொம்பவே வந்து அடம்படி அடமண்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் அதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு ஃபேஸ் பண்ணேன். ஸோ அப்போல்லாம் அந்த புக்கை ட்ரை பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே எனக்கு பிடிச்சி போச்சு. நான் பர்சனலாக நானே ரொம்ப தடவை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கும்போது எனக்கு பிடிச்சி போச்சு. ஸோ என் குழந்தை வந்து விடவே மாட்டா இப்போ அந்த புக்கை. ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த புக்கை வச்சு அவார்டு பார்த்துட்டு இருப்பா. ஸோ அவ்வளோதான். ஓகே, அப்படி என்னதான் அந்த புக்கில் கேட்டிங்கன்னா நீங்களே பாருங்கள். இதுதாங்க அந்த புக்கு. இதில் ஆல்ஃபபெட்ஸ் இருக்கும், நம்பர்ஸ் இருக்கும், அப்புறம் வந்து சாங்ஸ் இருக்கும், ரைம்ஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும், ஸ்டோரிஸ் இருக்கும், ஒவ்வொரு ஸ்டோரிஸ் இருக்கும். அப்புறம் வந்து அனிமல்ஸ் நேம்ஸ் இருக்கும், பேசிக்கான காமன் அனிமல்ஸ் நேம், அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் இருக்கும், நிறையவே இருக்கும். இதெல்லாம் அந்த குழந்தைங்க பார்த்தது தான். இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா, எங்கேயாவது கூட்டு போகிறீங்க அப்படின்னா எலிஃபெண்ட் வருதுன்னா இது எலிஃபன்ட் சொல்லிட்டு இந்த குழந்தைக்கு தெரியாது. ஸோ இதை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம பார்த்தோம்ல இந்த இதை அப்படின்னு சொல்லி அவங்க ஞாபகம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் குழந்தைங்களை வந்து டைவர்ட் பண்ணலாம். ஒன் டைம் உட்காந்து நீங்கள் காமிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க குழந்தைக்கு அதுக்கடுத்து அவங்க அதில் உட்காந்துருவாங்க. ஓகேங்களா? அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த இதோட லிங்க் வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் ஷேர் பண்ணல, வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து ஸ்பான்சர்லாம் கிடையாது. நான் என்னோட பர்சனலாக நான் ட்ரை பண்ணது. என் பக்கத்துக்காரங்க குழந்தை வச்சிருந்தாங்க, நான் அவங்களுக்குமே சொன்னேன், யூஸ் பண்ணி பாருப்பா, நீ வாங்கி பாருப்பா, நீ சர்ச் பண்ணி. இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு கேட்டிங்கன்னா, இதில் ஹோல் புக்குக்குமே வந்து இந்த மேலே அந்த இந்த பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ இதான் வந்து on button. One time on பண்ணால் போதும், அது வந்து ஒரு இந்த மாதிரி மியூசிக் வரும். ஓகேங்களா? அப்புறம் வந்து ஒவ்வொரு பேஜ்லேயுமே இந்த ஃபிங்கர் சிம்பிள் இருக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு பேஜுக்குமே டேர்ன் பண்ணும்போது இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜுக்குள்ளே எல்லாமே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ரீட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இந்த ஃபர்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் நிறையா விஷயங்கள் வந்து அந்தந்த பேஜில் வந்து அந்த ஃபிங்கர்ஸ் வந்து கிளிக் பண்ணால் போதும். பட் பட் மற்றபடி நீங்கள் வந்து அந்த ஆன் பட்டன் ஆஃப் பட்டன் வந்து நீங்கள் அடிக்கடி ஆன் பண்ண கிடையாது, ஒன் டைம் ஆன் பண்ணால் போதும். மற்றபடி நீங்கள் ஒவ்வொரு பேஜ் டென் டர்ன் பண்ணும்போதும் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த ஃபிங்கர்ஸ் இருக்கிற மாதிரி இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கணும். அப்புறம் வால்யூம் அப் பட்டன் இருக்குது, டவுன் பட்டன் இருக்குது. ரீட் கொடுத்தீங்கன்னா அதுவே எல்லாமே ரீட் பண்ணி காமிச்சிடும். ஓகேங்களா? என் குழந்தை வந்து இது ரொம்பவே என்ஜாய் பண்ணி யூஸ் பண்ணுவா. உண்மைக்கே சொல்கிறேன், என் குழந்தைக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். உங்கள் குழந்தைக்குமே பிடிக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒன் டைம் ட்ரை பண்ணிட்டு விட்டுறாதீங்க. நீங்கள் அடிக்கடி குழந்தை பக்கத்தில் உட்காந்து அப்படியே நீங்கள் ஜாலியாக சொல்லணும், ஈ இதை பாரு, ஏய் சூப்பராக இருக்கு பாரு, ஏய் சொல்லுது பாரு அப்படி சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகேங்களா? நீ கொடுத்துட்டு இந்த பிடிச்சி கொண்டு கொடுத்து போனீங்கன்னா குழந்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பக்கத்தில் உட்காந்து நீங்கள் பாருமான்னு சொல்லி காட்டுங்க. இந்த சாங் ப்ளே ஆகுது பாருன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்களே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் மேட்ரு. இதுதான் நம்ம குழந்தை கூட ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களே வந்து அதில் ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? குழந்தைய வந்து நீங்கள் மோஸ்ட்லி ஃபோன் அவாய்ட் பண்ணுங்கள். கண் வந்து ரொம்பவே வந்து அஃபெக்ட் ஆகும். நான் அதுக்காக வேண்டி தான் முக்கியமாக இது வந்து நான் பண்ண ஒரு விஷயமே. நான் இதே மாதிரி நிறையா விஷயங்கள் நான் வச்சுருக்கேன், உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுற ஃபியூச்சரில். ஓகேங்களா? இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலியில் யாராவது குழந்தை வச்சுருப்பாங்களா, ஃபோன் ரொம்பவே காட்டிகிட்டு இருப்பாங்களா, ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் இருக்கிறவங்க Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங். பாய்.